விஜய் டிவில டாப்ல இருக்கக்கூடிய இந்த ஷோல இருந்து விலகின இவங்க இப்போ ரீசெண்டா சன் டிவில இருக்கக்கூடிய ஷோல கமிட் ஆயிருக்கிறதா நியூஸ் ஒன்னு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. விஜய் டிவில ரொம்பவே முக்கியமான ஸ்பெஷலான ஷோ அப்படின்னா குக் வித் கோமாளி சொல்லியே ஆகணும். ஏன்னா ஆரம்பிச்ச சீசன்ல இருந்து இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்க சீசன் வரைக்கும் எல்லாமுமே டாப் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு விஜய் டெலிவிஷன்ல பிக் பாஸ்க்கு எந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்குதோ அதை விட தாண்டியே குக் வித் கோமாளிக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். கொரோனா காலகட்டத்துல எல்லாருக்குமே Cooku with Comali show stress buster அப்படிங்கறத யாராலையுமே மாத்த முடியாது. இது ஒரு சமையல் நிகழ்ச்சி அப்படிங்கறதையும் தாண்டி நிறைய பேரோட மன நிம்மதிக்கு காரணமா இருந்திருக்கு அப்படின்னு பல பேருமே சோசியல் மீடியாக்கள்ல ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற இந்த ஒரு ஷோவோட அடுத்த சீசன் எப்போ ஸ்டார்ட் ஆகும், யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க, அண்ட் வழக்கம் போல chef Damu and chef Venkatesh Bhat தானே ஜட்ஜ் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது செஃப் வெங்கடேஷ் பட் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாரு. வரக்கூடிய சீசன்ல நான் இல்லை அப்படின்னு ரொம்பவே கடுமையான உறுதியான முடிவா சொல்லியிருந்த நிலைமையில அவர் இந்த நியூஸ் அனௌன்ஸ் பண்ண 2 டேஸ்லயே செஃப் தாமு அவர்களும் இந்த நிகழ்ச்சியில இருந்து விலகிறதா சொல்லியிருந்தாங்க. இதனால குக் வித் கோமாளி ஷோவோட ரசிகர்களுக்கு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சினே சொல்லலாம். இப்போ ரீசெண்டா இதை தொடர்ந்து வெளியா இருக்கக்கூடிய நியூஸ் என்னன்னா, விஜய் டிவில இருந்து விலகி இவங்க 2 பேருமே சன் டிவில வரக்கூடிய சமையல் சம்பந்தமான ஒரு நிகழ்ச்சிக்கு ஜட்ஜா வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. விஜய் டிவியோட டிஆர்பியை மையமா வச்சு சன் டிவில வரப்போற இந்த சமையல் சம்பந்தமான ப்ரோக்ராம் வரக்கூடிய மாதங்கள்ல ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.